நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. மலையாச்சல சம்பூதே தோஷங்களையும் இந்த நீரானது அந்த தோஷங்களை நீக்கி தாமிரபரணி நீரானது புனித தீர்த்தமானது நம்மை சுத்தப்படுத்துகிறது என்பதாக அதனுடைய அருமை பெருமைகளை அந்த தாமிரபரணி மாகாத்தியத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். இந்த புஷ்கர விழா அதாவது சாஸ்திரங்களிலே இருந்தாலும் இடைப்பட்ட காலத்திலே அது பிரச்சாரம் தடைப்பட்டிருந்தது. ஆரத்தி போன்றவைகளை செய்து தினந்தோறும் நாம் கோயிலுக்கு செல்வது போன்று அங்கு வடநாட்டிலே தீபாராதனை எல்லாம் செய்து இந்த நதி தெய்வங்களை வழிபடுகிறார்கள். கலாச்சாரம் இந்தியா முழுவதும் ஒன்று என்றாலும் சில பழக்க வழக்கங்கள் இங்கு விசேஷமாக நடைமுறையில் இருக்கின்றன. பாராயணங்களை செய்வது, ஹோமங்களை செய்வது இதெல்லாம் தென்னாட்டிலே சிறப்பாக இருக்கிறது. வடநாட்டிலே பிரதட்சிணங்கள் செய்வது, பாத யாத்திரை செய்வது, மௌன விரதம் இருப்பது, உபவாசம் இருப்பது இதெல்லாம் அங்கு விசேஷமாக இருக்கிறது. நம்முடைய நாட்டிலேயும் இருக்கிறது. சஷ்டி உபவாசமெல்லாம் இருப்பவர்கள் லட்சக்கணக்கிலே இருக்கிறார்கள். ஆனாலும் அங்கு ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களிலே அதை விசேஷமாக செய்கிறார்கள். நாம் அவ்வப்பொழுது செய்கிறோம், அவர்கள் தொடர்ச்சியாக பல காலம் அதை செய்கிறார்கள். நல்ல பழக்க வழக்கங்கள், நாம் செய்ய வேண்டிய பழ நல்ல பழக்க வழக்கங்கள் எங்கிருந்தாலும் நாம் அதை ஏற்றுக்கொண்டு நம்முடைய கலாச்சாரத்திலே வந்திருக்கக்கூடிய நம்பிக்கைகளை நாம் அனுசரிக்க வேண்டும். அந்த விதத்திலே இந்த புஷ்கர விழா என்பதானது கும்பமேளா போன்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அதாக உங்களிடத்துல தான் நான் இருக்கணும் அப்படின்னு அந்த கலசம் சொல்ல, புஷ்கரம் அது புண்ணிய தீர்த்தமானது சொல்ல, அதுக்கப்புறமா ஒரு ஏற்பாடு பண்ணார் பிரம்மதேவர். அவர் தன் கூட இருக்கிறவங்களை விட முடியாது, இவர் வரத்தையும் கொடுத்துட்டோன்னு சொல்லி இவர் ஒரு வருஷம் சஞ்சாரம் செய்யும் பொழுது முதல் பன்னிரண்டு நாட்கள் முழுமையாகவும், அந்த வருஷ கடைசியிலே பன்னிரண்டு பன்னிரண்டு நாட்கள் முழுமையாகவும், இடைப்பட்ட அந்த ஒரு வருஷ காலத்திலே மத்தியான நேரத்திலே இரண்டு முகூர்த்த நேரமும் இத்தனை நாழிகை காலமும் இருப்பது என்பதாக ஒரு பிரம்மதேவன் ஒரு ஏற்பாடு, மத்தியஸ்த ஏற்பாடு செய்து, அப்படியாக அந்த குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது ஒவ்வொரு நதியிலே இந்த புஷ்கரம் என்பதாக ஆரம்பித்து மேஷ ராசியிலிருந்து ஆரம்பித்து இந்த பன்னிரண்டு ராசிகளிலேயும் அவர் வரும் பொழுது சிம்ம ராசி பிரவேசத்தின் போது கோதாவரி நதியிலேயும், கன்னியா ராசி பிரவேச சமயத்திலே கிருஷ்ணா நதியிலேயும், துலா ராசி பிரவேச சமயத்திலே நம்முடைய காவேரி நதியிலேயும், அதைத் தொடர்ந்து விருச்சிக ராசி பிரவேச சமயத்திலே இங்கு தென்னாட்டிலே முக்கியமாக இருக்கக்கூடிய ஜீவநதியான தாமிரபரணி நதியிலும் இந்த புஷ்கர விழா சிறப்பான முறையிலே ஆரம்பத்திலே ரொம்பவும் சிறப்பாக அங்கு காஞ்சிபுரத்திற்கு இவர்களெல்லாம் வந்து கலந்து பேசி மிகவும் உற்சாகத்துடன் இந்த நிகழ்ச்சியை செங்கோல் ஆதீனம் அவர்கள் மற்றும் வேளாங்குறிச்சி ஆதீனம் அவர்கள் எல்லாம் மாயவரத்திற்கு வந்தார்கள். காஞ்சிபுரத்திற்கு பல முறை வந்து ஆர்வத்துடன் கலந்து கொண்டு இதற்கான ஏற்பாடுகளை முன்னின்று நடத்தியிருக்கிறார்கள். பல துறைகளிலேயும் இந்த புஷ்கர விழா நடத்தப்பட்டது. பல துறையை சார்ந்தவர்களும் அதிலே கலந்து கொண்டார்கள். மிகவும் சிறப்பான முறையிலே அந்த சமயத்திலே நம்முடைய அபிப்பிராயப்படி இவர்களெல்லாம் தீவிரமாக எல்லாம் செய்தார்கள். நேரிலே கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தற்பொழுது நிறைவு விழாவிலே இந்த சந்தர்ப்பத்திலே வர முடிந்தது. இந்த சமயத்திலே தற்பொழுது திருப்புடை மருதூரிலே அந்த விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. திருப்புடை மருதூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் கடைசிகளிலே மகா பெரியவர்கள் அந்த கோவில் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று பணித்து இந்த பகுதி ஆஸ்தீகர்கள் பலரும் சேர்ந்து அந்த கும்பாபிஷேக விழா தொண்ணூற்றி ஐந்தாம் வருஷம் சிறப்பாக நடைபெற்றது. அதனுடைய சிறப்புகளை அவர்களே எடுத்து சொன்னார்கள். இங்கிருப்பது புட்டார்ஜுனம், கும்பகோணம் பக்கத்திலே இருப்பது மத்தியார்ஜுனம், ஆந்திர மாநிலத்திலே இருப்பது மல்லிகார்ஜுனம் என்று ஸ்ரீசைல மல்லிகார்ஜுனம் என்று சொன்னார்கள். அந்த திருப்புடை மருதூரிலே நாளையும் இந்த ஹோமங்கள் பாராயணங்கள் எல்லாம் நடைபெற இருக்கின்றன. இங்கிருந்து அஸ்ஸாம் மாநிலத்திற்கு நூற்றுக்கும் மேற்பட்ட சான்றோர்கள் பக்தர்கள் எல்லாம் சென்று அங்கு பிரம்மபுத்திராவிலே விழாவை நடத்த இருக்கிறார்கள். அடுத்த வாரம் நடத்த இருக்கிறார்கள். இங்கிருந்து ஆர்வமாக, அதாவது இந்த TIRUNELVELI யிலே காவேரியில் ஆரம்பித்து TIRUNELVELI யிலே வளர்ந்த இந்த உற்சாகம் அஸ்ஸாம் வரையிலே விரிந்து கொண்டிருக்கிறது. இப்படியாக இந்த பக்தி நெறி என்பது தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று நாம் சொல்கிறோம். அந்த தென்னாட்டிலே ஆரம்பித்தது வடகிழக்கிற்கும் தற்பொழுது இந்த உற்சாகம் என்பது அங்கும் பணி செய்ய தொடங்கி இருக்கிறது. தீர்த்தங்கள் நம்முடைய தாகத்தை மாத்திரம் தீர்க்கவில்லை, பசுமை விவசாயத்திற்கு மாத்திரமல்ல, நம்முடைய தோஷங்களையும் நீக்கி நல்ல செழிப்பை, மனதிலே நல்ல சிந்தனைகளையும் உலகத்திலே நல்ல வளர்ச்சியையும் கொடுத்து கொண்டிருக்கின்றன. இந்த கோவில்களையும் நம்முடைய சாஸ்திரங்களையும் நம்முடைய கலைகளையும் நம்முடைய அடையாளங்களாக நாம் நினைத்து, நம்முடைய கௌரவமாக நாம் நினைத்து, பக்தர்கள் அனைவரும் நம்முடைய கலாச்சாரத்தோடு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வதற்கு இந்த அருமையான விழாக்களை மேன்மேலும் சிறப்பாக பன்னெண்டு வருஷத்திற்கு ஒரு முறை இந்த பகுதியிலே இந்த புஷ்கர விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்து, என்றால் இன்னும் சில சின்ன இடத்திலே கூட விரிவாக செய்கிறார்கள். பன்னெண்டு வருஷத்திற்கு ஒரு முறை. இங்கு நூறு கிலோமீட்டருக்கும் மேலான தூரத்திலே இன்னும் சிறப்பாக செய்ய முடியும். அதை செய்து காட்டியிருக்கிறீர்கள் இந்த பகுதி மக்கள். ஆகவே இந்த கலாச்சார நிகழ்ச்சியை இது பொருத்தமான இடமாக இருக்கிறது. பொதுவாகவே இது போன்ற நகரங்களிலே இது போன்ற ஒரு நதி கரையிலே மண்டபங்கள் அமைந்த இந்த இடத்திலே மேலும் இந்த இடத்தை பத்திரப்படுத்தி அழகுபடுத்தி நல்ல முறையிலே பிரசங்கங்கள், கச்சேரிகள், தீப பூஜைகள், விளக்கு பூஜைகள், கண்காட்சிகள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட கண்காட்சி. ஏனென்றால் வரலாறை தெரிவிக்க வேண்டும். உயர்ந்த பல கருத்துகள் நம்முடைய புஸ்தகங்களிலே இருந்தாலும், உயர்ந்த பல கோவில்கள் நம்முடைய பிரதேசத்திலே இருந்தாலும் அதை தெரியப்படுத்த வேண்டும். விளம்பரப்படுத்துவது என்பது வேறு, தெரியப்படுத்த வேண்டும். அதற்கு விளம்பரமும் தேவை, அதற்கு மக்கள் தொடர்பு தேவை. அதற்கு இந்த விதத்திலே அந்த மக்கள் தொடர்புடன் இது போன்ற நல்ல நிகழ்ச்சிகளை பல புண்ணிய கஷேத்திரங்கள் இங்கு இருக்கின்றன. அது உங்களுக்கெல்லாம் தெரிந்த விஷயம். கன்னியாகுமரியிலே சிவாலய ஓட்டம் என்று சிவராத்திரியின் போது செய்கிறார்கள். நவ கைலாசம், நவ திருப்பதி, பல்வேறு பாடல் பெற்ற ஸ்தலங்கள், திவ்ய தேசங்கள், இப்படி ஒரு புண்ணியமான தமிழை வளர்த்த பூமி, தூய தமிழை பேசக்கூடிய பூமி, இப்படி இந்த பகுதியினுடைய சிறப்புகள் தென்காசி, வடநாட்டிலே காசி, தென்காசி கோபுரம் அழகாக கட்டியிருக்கிறார்கள். இப்படி பல ஊர்லேயும் இங்கு சிறப்புகள் நிறைய இருக்கின்றன. இந்த சிறப்புகளை எல்லாம் இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தற்பொழுது இந்த பகுதியிலே படிக்கக்கூடிய கோவில்பட்டி, சாத்தூர் இந்த பகுதியிலே எல்லாம் படிக்கக்கூடிய கல்லூரி மாணவர்களை இந்த திருப்புடை மருதூர் அழைத்து செல்வதற்காக ஒரு ஏற்பாடு செய்யப்பட இருக்கிறது. இதுபோன்று சிறிய வயது முதல்லேயே பக்தியை நாம் பக்தி நெறியை பழக்கப்படுத்தி இந்த கலாச்சாரம் என்பது பெருமையை அளிக்கக்கூடியது, புண்ணியத்தை அளிக்கக்கூடியது, மன திருப்தியை அளிக்கக்கூடியது என்கிற உண்மையை, விவரங்களை அனைவரும் அறியும் விதமாக பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி தினசரி பூஜைகள் ஒவ்வொரு கோவிலேயும் சிறப்பாக நடந்து, உற்சவங்கள் விசேஷமாக நடந்து, தேரோட்டம் போன்றவை நடந்து, ஒவ்வொரு கோவிலும் கலாச்சாரத்தை காக்கக்கூடிய கருவூலங்களாக, பக்தி நெறியை பரப்பக்கூடிய பிரச்சார கேந்திரங்களாக, சமுதாய நல்லிணக்கத்தை வலியுறுத்தக்கூடிய அன்பின் அன்பே சிவம் என்கிற தத்துவத்தை போதிக்கக்கூடிய இடங்களாக நம்முடைய ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன் போன்றவற்றிலே சொன்ன நல்ல கருத்துக்களை காரிய ரூபத்திலே, அதாவது செயல் உருவத்திலே கொண்டு வரக்கூடிய மையங்களாக இவைகளெல்லாம் கேந்திரமாக விளங்குவதற்கு கோவில்களை நல்ல முறையிலே நாம் பராமரித்து நித்திய பூஜைகளை செய்து அதிலே இவர்களையும் இளைஞர்களையும் நாம் ஈடுபடுத்தி நம்முடைய வரலாறு எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது, அதாவது எப்படியெல்லாம் பக்திதான் சிறந்தது என்பதற்காக பல்வேறு லௌகீகமான சுகங்களையும் ஓரமாக வைத்து நம்முடைய மக்கள் எல்லாம் குணங்கள் முக்கியம், வாழ்க்கையிலே மனித பிறவியிலே நல்ல பண்புகள் முக்கியம், பக்தி முக்கியம் என்பதை உணர்த்தியிருக்கிறார்கள். அதையெல்லாம் தெரிவிப்பதற்கு இது போன்ற நிகழ்ச்சியை சிறப்பான முறையிலே நெல்லை மக்கள் நீங்கள் எல்லோரும் நெல்லை காப்பாற்றினார் அந்த காலத்தில் சுவாமி TIRUNELVELI இவர் இன்றைக்கு தர்மத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. ஆகவே இது போன்று அனைத்து ஆதீனங்களும் சிறப்பான முறையிலே ஆர்வமாக முன்வந்து புதியதாக இருந்தாலும் இந்த புஷ்கர விழாவை சிறப்பான முறையிலே நடத்தினார்கள். அதனுடைய நிறைவு விழாவும் நடைபெற இருக்கிறது. காசி, ஹரித்வார் போன்ற நகரங்களிலே செய்வதை போன்று இந்த ஹாரதி என்பதையும் சிறப்பாக அமைத்திருக்கிறார்கள். மக்கள் மத்தியிலே ஆர்வம் இருக்கிறது. அதை உற்சாகப்படுத்தி ஒருங்கிணைத்து செயல்படும் பொழுது அது ஒரு மக்களுக்கு நல்ல ஒரு செய்தியை, நல்ல ஒரு தத்துவத்தை தெரிவிக்கிறது. இந்த நல்ல விழா மேன்மேலும் சிறப்பாக இது போன்ற நிகழ்ச்சிகள் இதை ஒரு ஏற்பாட்டாகவே செய்து பன்னெண்டு வருஷத்திற்கு ஒரு முறை இந்த புஷ்கர விழாவை, தாமிரபரணி புஷ்கர விழாவை சிறப்பாக எல்லா துறையிலேயும் அந்த பான தீர்த்தத்திலிருந்து ஆரம்பித்து கடல் சங்கமம் வரையிலே அனைத்து துறையிலேயும் இதை சிறப்பாக நடத்துவதற்கு ஒரு ஏற்பாடு அரசாங்கத்தின் மூலமாகவும் தனியார்கள் மூலமாகவும் இணைந்தும் பல நிகழ்ச்சிகளை செய்தால் வெளியூரில் இருக்கக்கூடிய நெல்லை மாவட்டத்தை சார்ந்தவர்களெல்லாம் கூட வருவார்கள். அவர்களுக்கும் ஜனனி ஜென்மபூமிஷ்ட சொர்க்காதபி கரீயசி, பிறந்த மண்ணோடு அவர்களுக்கு இருக்க வேண்டிய இருக்கக்கூடிய அந்த அன்பு மரியாதையும் சேர்ந்து இங்கு வளர்ச்சியும் ஏற்படும். பொதுவாக விவசாயம் தொழில்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. அதோடு சேர்ந்து மேன்மேலும் வர வேண்டிய தொழில்நுட்பம் வாய்ப்புகளும் இங்கு ஏற்பட்டு இந்த தென்பகுதி மாவட்டங்கள் மேன்மேலும் வளர்ச்சி அடைவதற்கும் இந்த புஷ்கர விழா என்பது, காவேரியிலே புஷ்கர விழா நடந்த பிறகு நல்ல ஜல சமிருத்தி, தண்ணீர் நிறைந்து காணப்படுகிறது. அதுபோன்று இங்கேயும் வறட்சியற்ற சிரமங்களற்ற இந்த நல்ல நிலை, சுபிட்சமான நிலை விவசாயத்திலேயும் சரி மக்கள் மத்தியிலேயும் சரி நல்ல மனோபாவங்கள் வளர்ந்து சமயத்திலே ஈடுபாடும் சமுதாயத்திலே நல்லிணக்கமும் எல்லாம் சேர்ந்து ஏற்பட்டு இதை பூர்வீகமாக கொண்டவர்கள் தான் சென்னையில எல்லாம் பெரிய பெரிய தொழில்கள்லாம் செய்கிறார்கள் TIRUNELVELI மாவட்டத்துக்காரர்கள். இதே போன்று இந்த நிகழ்ச்சிகள் மூலமாக அவர்களுடைய தொடர்பும் அதிகரித்து ஒவ்வொரு கிராமங்களும் அபிவிருத்தி அடைவதற்கு, வளர்ச்சி அடைவதற்கும் இது உறுதுணையாக இருக்கும். ஆகவே இந்த நிகழ்ச்சி ஆன்மீகத்தை வளர்க்கும், பக்தியை வளர்க்கும், சேர்ந்து மக்களையும் இணைக்கக்கூடிய நிகழ்ச்சியாக, மக்களுக்கும் வளத்தை அளிக்கக்கூடிய நிகழ்ச்சியாக இந்த புஷ்கர விழா. புஷ்கரம், புஷ்கலம், புஷ்கலம் என்றால் மிகுதி வளர்ச்சி. அதுபோன்று இந்த புஷ்கரம் என்பது அங்கு புஷ்கலமாக என்றால் நல்ல சமிருத்தியாக இருக்கிறது என்று பூர்ணா புஷ்கலா என்று சொல்கிறோம். அதிலே புஷ்கலமாக இருக்கிறது என்றால் நிரம்ப இருக்கிறது என்று சொல்வார்கள். அதுபோன்று இந்த புஷ்கர விழா என்பது இந்த பகுதியை மேன்மேலும் வளர்ச்சியாக வளர்ச்சி பாதையிலே கொண்டு வருவதற்கான இறைவனுடைய ஒரு அருளாக நினைத்து இதை மேன்மேலும் சிறப்பாக நடத்துவதற்கு, தொடர்ந்து நடத்துவதற்கு இது போன்ற ஒரு உற்சாகத்தை இவர்களெல்லாம் காண்பித்தது மாத்திரமல்ல, செய்து காட்டியும் இருக்கிறார்கள். இவர்களுடைய ஈடுபாடு என்பது, இவர்களுடைய முன்முயற்சி என்பதும் என்ன புதுசாக தான் இருந்தது, இவங்களுக்கும் புதுசாக தான் இருந்தது. ஆனாலும் அதில் வந்து நம்பிக்கையோடு ஈடுபட்டு சிறப்பாக செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த முயற்சியை பொதுமக்கள் எல்லாம் செய்து இந்த இடத்தையும் இந்த புஷ்கர விழாவினுடைய ஞாபகத்தை போற்றும் விதத்திலே நல்ல முறையிலே என்ன விதமாக அதை சிறப்பு செய்து இதை எப்படி நல்ல முறையிலே தயார் செய்யலாமோ அதையும் செய்து இந்த பொதுமக்கள் மேன்மேலும் சேவையை, இறைவனுடைய சேவையையும் நல்ல பணிகளையும் செய்து வர வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.